Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச எண்ணெய் ரொம்ப ஊற்றணும்னு இல்லைங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றினாலே போதும். எண்ணெய் காஞ்சது சோம்பு சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நைஸாக கட், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நம்ம ஆப்ஷனல் தான், எதாக இருந்தாலும் நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கும் போது அதுவும் சேர்ந்து வதங்கிடும். தக்காளி சே தக்காளி வந்து சும்மா ஒரு அரை தக்காளி போட்டால் கூட போதும் நம்மளுக்கு. இல்லைன்னா ஒரு சின்னமாக ஒரு தக்காளி இப்போ அதையும் நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இது வதங்கிறதுக்கு ஆஸ் யூஸ்வல் எப்போவும் சொல்கிறது தான், கல் உப்பு உப்பு போட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கோவக்காயை நம்ம சேர்த்துக்கணும். கோவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, சுகரு ப்ரெஷர் எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் கோவக்காய் இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீளமாக கூட கட் பண்ணலாம், நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வேகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணாலும் சரி, கொஞ்சம் ரொம்ப திக்னஸ் ரொம்ப திக்காக இல்லாமல் மட்டும் பார்த்துக்கிட்டு, அதே நேரம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்ததுனா தான் அது நல்லா வதங்கி வெந்து வரும். சாப்பிட எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மெத்தடில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கிறோம். தாளிக்கிறதுக்கு ஊற்றின எண்ணெய் தான் எக்ஸஸாக நம்ம எண்ணெய் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. அந்த அதிலே நம்ம நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள கசப்பு இதில் இருக்காது. இருந்தாலும் அதில் உள்ள அந்த வளவளப்பு தன்மை ஒரு மாதிரி இருக்கும், ஒரு அந்த இதெல்லாம் கொஞ்சம் போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்குறது நல்லது. வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அசி எப்பவும் போடுற மசாலா தான் இதுக்கு, ஸ்பெஷலாக ஒன்றும் செய்யலை. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் மல்லித்தூள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் நல்லா கிரேவி நல்லாயிருக்குங்கிறதுனால நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஆப்ஷனல் வந்து கரம் மசாலா தேவைன்னா நம்ம கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசியம் இல்லை. அதே மாதிரி இது நல்லா வே இதிலே வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் த நம்ம வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். நம்ம இப்படி கூட வேக வச்சா கூட நல்லா தான் இருக்கும். நான் இப்போ இந்த தடவை கொஞ்சம் தண்ணி, ஏன்னா தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கிறேன். கொஞ்சம் லேசாக, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே நேரம் காய் வேகணும்ல. நம்ம இன்னொரு ஆப்ஸ் இன்னொரு மெத்தடில் செய்யணும் அப்படின்னா நம்ம வெறும் எண்ணெயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி இதே மாதிரியே வறுத்துடலாம். எண்ணெய் தண்ணி ஊற்றாமல் அந்த மெத்தட்லேயே நம்ம செய்யலாம். ஸோ எண்ணெய் பெரியவங்களுக்கெல்லாம் எண்ணெய் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சு இடையில இடையில ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்காக எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும் நம்மளுக்கு. பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். ஏன்னா எண்ணெயிலே நல்லா வெந்துடுச்சு, மிச்சம் தானே நம்மளுக்கு வேகணும். அதனால் ஈஸியாக வெந்துடும், ஒன்றும் இது இல்லை. அதுக்கப்புறம் இது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கணும். தேங்காய் பேஸ்ட் இல்லைன்னா சும்மா ஒரு அரை மூடி கூட தேவையில்லை, ஒரு கால் மூடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கலாமா, அந்த மாதிரி அளவு கொஞ்சமாக தேங்காய் கண்டிப்பாக எடுத்து தேங்காய் அதோட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கொஞ்சம் த கா கா ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இறக்கும் போது நம்ம வந்து பூண்டு தட்டி போட்டு இறக்கி சாப்பிட்டோம்னா நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இல்லை இதிலே போட்டு நம்ம அரைக்கிறதுனால நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து கடைசியில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் இதில் அரைக்கலை, கடைசியில் தட்டி சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இதில் சேர்க்கலை. நீங்கள் இதில் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும் ஃப்ளேவர். அவ்வளோதாங்க. இந்த இது மிக்சி ஜாரே அலசி ஊற்றிட்டு இந்த இப்போ இருக்கிற தண்ணி வற்றுற அளவுக்கு நம்ம வேக வச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கிரேவி பதத்தில் நம்மளுக்கு நான் அன்றைக்கி சூப்பு தான் வச்சுருக்கேன். வெறும் தக்காளி சூப்புக்கு தான் இந்த இந்த கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோவக்காய் கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப காரமும் இருக்காது நம்மளுக்கு, அதே நேரம் ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது. இது உடம்புக்கு வெந்துருச்சு அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியில் கருவேப்பிலை மல்லித்தழை நம்ம என்ன இருக்கோ அதை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். Okay, thank you.